Hi friends, chapati, puri, idli, dosa, parotta இது எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான சைட் டிஷ். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி இருந்தால் கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் பாத்திரத்தில் வந்து போட்டுக்கலாம். நம்ம கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்தாலும் போட்டுக்கலாம், ப்ரோக்கலி இருந்தாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி மட்டும் தான் போட்டிருக்கேன். இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பச்சை பட்டாணியும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு காயெல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். காய்கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக காய்கறியெல்லாம் வெந்துருச்சு. காய்கறியில் இருக்க தண்ணி எல்லாமே கீழே ஊற்றிடாமல் அப்படியே குருமாவில் ஊற்றிக்கலாம். இப்போ குருமாக்கு மசாலா பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, முந்திரி பருப்பு. இதில் வந்து முந்திரி பருப்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ எல்லாமே போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், அன்னாச்சி மூக்கு, ஏலக்காய், கால் ஸ்பூன் சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம்னா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நம்ம வந்து தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, முந்திரி தான் அரைக்கிறோம்ல, அது கூட நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் காய்கறி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோம்ல, அந்த தண்ணியோட வெங்காயத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க விழுது அதிலையும் ஊற்றிக்கலாம். முக்கியமாக முந்திரி பருப்பு நிறைய போட்டு அரைச்சிக்கோங்க. முந்திரி பருப்பு தான் இந்த குருமாவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா க்ரீமியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கப்புறம் நம்ம காரம் போட மாட்டோம், பச்சை மிளகா தான் காரம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி இதிலேயே ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குருமா நல்லா கொதிக்குது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொதிச்சு வரத்துக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. இது ரொம்ப நேரம் தான் கொதிக்க வேண்டாம், ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ரொம்ப சிம்பிள் தான் இது செய்யறதுக்கு. நல்லா கொதிக்குது குருமா. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அப்பப்போ வந்து கிண்டி கிண்டி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக கொதிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான வெள்ளை குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கருவேப்பிலை தழையும் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பரோட்டா தான் செஞ்சிங்கன்னா பரோட்டா பிச்சு போட்டு அதில் வெள்ளை குருமா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சப்பாத்தி பூரி முன்னாடியே போட்டு வச்சுட்டேன். இப்போ பூரிக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பூரி சப்பாத்தியை விட நீங்கள் பரோட்டா நல்லா பிச்சு போட்டு அது மேலே சுட சுட குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். காரமும் இருக்காது, குட்டீஸ் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த வெள்ளை குருமா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.